ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருகருக்கு நாற்பத்தி எட்டு நாள் கந்தசஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு ஷார்ட்டாக இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். செப்டம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த விரதத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேன். நவம்பர் ஏழு சூரசம்ஹாரத்தோட இந்த விரதம் முடிவடையுது. இந்த விரதம் இருக்கிறவங்க தினமும் காலையில் எந்திரிச்சு காலையிலே குளிச்சுட்டு முருகர் படமோ சிலையோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நல்லா தொடச்சிட்டு, படமாக இருந்தால் தொடச்சிருங்க, சிலையாக இருந்தால் அதை தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு சந்தனம் குங்குமம் தினமும் வச்சுக்கோங்க. தினமும் புது பூ மாற்றிட்டு முருகருக்குரிய மந்திரங்களை நம்ம சொல்லலாம். முருகருக்கான நூற்றி எட்டு போற்றி, ஆயிரத்தி எட்டு போற்றி, வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், இந்த மாதிரி முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்லி சிறிய அளவிலான பூஜை பண்ணிக்கோங்க. தினமும் நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்சது ஏதாவது சின்ன அளவில் செஞ்சுக்கோங்க. முடியாத பட்சத்தில் ட்ரை கிரேப்ஸ், டேட்ஸ், அப்புறம் பால் இந்த மாதிரிலாம் கூட வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். முருகனுக்காக இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கும்போது எல்லாரும் கண்டிப்பாக மாலை போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாலை போடணும்னு அவசியம் கிடையாது. முடிஞ்சவங்க கோவிலில் போய் மாலை போட்டுக்கலாம். முடியாத பட்சத்தில் நம்ம வீட்டிலேயே வந்து முருகனை நினச்சி வழிபாடு செய்யலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க காலையிலே கண்டிப்பாக குளிச்சிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாளும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும். ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது, ரெண்டு வேளை சாப்பிடாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து, உங்களுடைய உடல்நிலை உடல்நிலையை பொறுத்து. உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, வயசானவங்க, அவங்கெல்லாம் இந்த விரதத்தை ரொம்ப கடுமையாக இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. முருகருக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக பக்தியோடு இந்த விரதத்தை இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். தினமும் முருகருக்கு ஆறு விளக்கு ஏற்றணுமா அப்படின்னா அது கிடையாது. முருகருக்கு நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் ஆறு விளக்கு ஏற்றிக்கலாம். மற்ற நாட்களில் இரண்டு விளக்கு ஏற்றி வழிபட்டால் போதும். காலையில் நீங்கள் பூஜை பண்ணும்போது ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி மாலையும் நம்ம முருகனுக்கு வழிபாடு செய்யும்போது ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சால் போதும். நம்ம விளக்கு ஏற்றுற திரியை தினமும் மாற்றணுமா அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நம்ம மாற்றிக்கலாம். தினமும் புது திரியை மாற்றணும்னு தேவையில்லை. எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணுற சின்ன விஷயங்களை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தாலும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். முருகரை நினச்சி இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக ஒரு விடிவு கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த விரதத்தை இருங்க. முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சரவண பவ.